வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம ஸ்பெயினில் கேடிஸ்ன்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே கூட்டம் இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு கையில் சிகரெட்டு, ஒரு கையில் வந்து நம்ம ஊர் பப்ஸ் மாதிரி. இப்போ வாங்க நம்ம சிட்டிக்கு இந்த சைடு போகணும், போகலாம். இப்போ நம்ம இங்கிட்டு போகணும், வாங்க போகலாம். இங்கே செக்யூரிட்டி செக்கை முடிச்சுட்டு அப்படியே வெளியே கிளம்பிடலாம். வெளியே வந்தோடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். டெர்மினலுக்கு வெளியே சைட் சீயிங் பஸ்ஸு இப்போ நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த ஊர் எல்லாம் யூரோப் மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்குது பாருங்கள்.
Attends, cent ans après, on a quand même construit Notre-Dame.
ரோட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வெறும் பேட்லாக் மாதிரி டிசைன் வச்சுருக்காங்க. நம்ம ஊர்னால் ஏதாச்சும் சிலை வச்சுருப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சிம்பிளாக. இந்த ஊர் லோக்கல் பஸ்ஸை பாருங்கள். இந்த ஊரில் மினி கூப்பர் இதெல்லாம் சாதாரண வெஹிக்கிள். நம்ம ஊரில் சுசுகி இது மாதிரி பாருங்கள். ரோட்டுக்கு சைடில் அப்படியே பார்க் ஆகி எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா சிட்டி சென்டர் வந்துடும். அங்கே போய் எப்படி இருக்குன்றத நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ரோட் சைடு மரம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இங்கே வெஹிக்கிள் பார்க் பண்ணணுன்னா இங்கே வந்து நீங்கள் இதில் ஸ்வைப் பண்ணிவிட்டு உங்கள் காரை இங்கிட்டு பார்க் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அதிலேருந்தே நம்மளோட அமௌண்ட் எவ்வளோன்னு டிடெக்ட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஒன் ஹவர் பார்க்கிங் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற சார்ஜு, டூ ஹவர் பார்க்கிங் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற சார்ஜ். இங்கெல்லாம் இது மாதிரி தான் வயசானவங்க முக்கால்வாசி மோட்டார் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு ஈஸி ஆக்சஸாக இருக்கும். இந்த மரம் பார்க்கவே செம பிரம்மாண்டமாக இருந்துச்சு. வாங்க இந்த மரத்துக்கடியில் போவோம். இந்த லொக்கேஷன் அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேயே ரெஸ்டாரண்ட்டு ஃபேமிலிலாம் சாப்பிட்றாங்க. வாங்க இந்த மரத்துக்கு அடியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வா, செம்ம அடர்த்தியாக இருக்குது மரம் பார்க்கவே. பாருங்கள், நம்ம ஊர் அரச மரம் ஆலமரம் மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இந்த ஊர் சைக்கிளை பாருங்கள். சைக்கிளில் பின்னாடி அந்த சின்ன பிள்ளை உட்கார்றதுக்கு எவ்வளோதான் இருக்குன்ட்டு இடம். அதுக்குன்னு சீட் பெல்ட் வேறு இருக்குது தனியாக. வாங்க நம்ம இப்போ அந்த கார்டன் வழியாக போவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். யூரோப்பில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஒரு கிட்ஸ் கார்னர்னு தனியான ஸ்பாட் இருந்துருது. ஊருக்கு நடுவுலையே பாருங்கள்.
வாங்க இதுக்குள்ளே போவோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெறும் செடியிலேயே பிரிட்ஜு மாதிரி கட்டிட்டு நிழலாக நம்ம கீழே உட்காந்துக்கலாம் சேரில். நம்ம ஊரில் ஒரு நாயே மேய்க்கிறது கஷ்டம். இவரை பாருங்கள், மூணு நாயை வச்சுக்கிட்டு. இங்கே இருக்க ஸ்டாச்சு பாருங்கள், நம்ம ஊரில் சிவாஜி மாதிரி. நிறையா மரம் ஊருக்கு நடுவில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. எல்லா இடத்துலையும் நீங்கள் நினச்ச இடத்துல உட்காந்துக்கலாம். பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் நல்லா ஹாயாக உட்காந்துருக்காங்க எல்லா இடத்துலையும். இப்போ நம்ம இங்கிட்டு போனோம், வாங்க போய் பார்ப்போம். கேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் சர்ச்சுக்கெலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாங்க அதை போய் பார்ப்போம், உள்ளே போக முடியுதான்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அங்கேருந்தான் இங்கிட்டு வந்தோம். இப்போ நம்ம இங்கிட்டு போகணும், வாங்க போகலாம். இந்த ஊர் ஸ்ட்ரீட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன பிள்ளைய உட்கார்றதுக்கு வீடெலாம் எப்படி ஒரே ஈவனாக இருக்குன்னு பாருங்கள், பில்டிங்ஸ் எல்லாமே. இந்த சைடு ஸ்ட்ரீட் எப்படி போகுதுன்னு பாருங்கள். As usual ice cream shop, souvenir shop. இந்த ஒரு பிகி ஹேம் ஷாப்பு, போர்க்கு பன்னி இதில் பண்ணுறது எல்லாமே சேல் பண்ணுவாங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். எல்லாமே நம்ம ஊர் பப்ஸு மாதிரி இருக்குது பாருங்கள், எல்லாமே போர்க் ஐட்டம். நம்ம ஊரில் வடக்கடையில் எப்படி கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி இங்கே கூட்டம் இருக்குது பாருங்கள், எல்லாம் வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஃபைனலாக அந்த சர்ச்சுக்கு வந்தாச்சு. ரொம்ப பழமையான சர்ச், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஊர் என்னமோ சின்ன ஊர் தான், ஆனால் இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் செட்டப் போட்ட மாதிரி இருக்குது, அவ்வளோ பிரம்மாண்டமாக. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம்.
உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க அலௌட் இல்லைன்ட்டாங்க. அதனால் வெளியிலே இருந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. சர்ச்சுக்கு முன்னாடியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபெஸ்டிவல் டயத்தில் எல்லாம் செலிப்ரேஷன் இந்த ஏரியாவில் பண்ணுவாங்க. சர்ச்சோட சைட் வியூ பாருங்கள், வால் இதெல்லாம் எவ்வளோ வண்டியாக இருக்குன்ட்டு. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போவோம். ஸ்ட்ரீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரோவாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போவோம். இந்த புறா பாருங்கள், நம்ம வீடியோ எடுத்தாலும் அப்படியே உட்காந்துருக்கு. நம்ம டெர்மினல் வெளியே பார்த்த சைட் சீயிங் பஸ்ஸு இப்படி தான் நம்மளை அப்படியே ஃபுல் டூரை சிட்டியை சுற்றி காமிக்கும். நம்ம இப்போ இங்கேருந்து வந்தோம், அப்படியே பாருங்கள் திரும்பி பேக் டு the ocean. அப்படியே கடல்லாம் இருக்குது. அப்படியே ஃபுல் சிட்டி வியூ தெரியுது. வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம். இன்றைக்கி கிளைமேட்னு பார்த்தீங்கன்னா வெயில் நம்ம ஊர் மாதிரி நல்லா மொட்டை வெயிலாக அடிக்குது பாருங்கள். இந்த ஊர் தாத்தா பாட்டிலாம் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்கெல்லாம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு மேலே தான் இருப்பாங்க. தாத்தாவை பாருங்கள், இந்த பாட்டியை பாருங்கள், அவங்க வாட்டுக்காக ஸ்டெடியாக நடந்து போகிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம மட்டும்தான் இருக்கோம், அங்கே ஒருத்தவங்க வராங்க. வாங்க நம்ம அப்படியே இங்கிட்டு போய் ஷிப்புக்கு போயிடலாம். வாங்க இப்போ இந்த சந்து உள்ளுக்குள்ளே போவோம். எப்படி இருக்குது பாருங்கள் சந்து. எல்லாமே வீடு தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க நம்ம அங்கே போய் அப்படி கட் ஆகணும். குப்பை தொட்டி எப்படி செவுத்தோடு அட்டாச் ஆகிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகா. இங்கே பாருங்கள், நாயோடு சேர்த்து சாப்பிட்றாங்க. வாங்க நம்ம இப்போ இங்கிட்டு போகணும். இங்கே பாருங்கள், லெதர் ஷாப்பு ஒரு பாட்டி தான் வச்சுருக்காங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு, செமையாக இருக்குது பாருங்கள். இவங்க தான் கடையோட ஓனர். அவங்களே ஸ்டிச் பண்ணி சேல் பண்ணுறாங்க. இவங்க தான் ஹேண்ட்மேட்லேயே எல்லாமே பண்ணுறாங்க. ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள், ஹாய். பெல்ட் எல்லாமே லெதர், ஹேண்ட்பேக்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே லெதர் மேடு, ஆனால் ஹேண்ட்மேடு எல்லாமே அவங்களே ஸ்டிச் பண்ணுறாங்க. கையில் மற்ற பிரேஸ்லெட் இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே லெதர் மேட், டுவெண்ட்டி யூரோ. பர்சஸ்லாம் பாருங்கள்.
ஷாப் ரொம்ப குட்டி ஷாப் தான், ஆனால் செமையாக இருக்குது ஃபுல்லும். பாருங்கள், பார்க்க செமையாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இது எவ்வளோ சேல் பண்ணுறாங்கன்னு கேட்டேன், அவங்களே சிரிக்கிறாங்க. இது அவங்களே வாங்கியிருக்காங்க. ஆனால் பார்க்க செமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி வெறும் ஏதோ லைட் எரியிற மாதிரி இருக்குது, ஆனால் வெறும் மெட்டலு, மெட்டல்லே பண்ணது. இப்போ நம்ம ஒரு பிரிட்ஜுக்கு அடியில் போகிற மாதிரி இருக்குது. ரோட் சைடு இருக்கிறவர் பாருங்கள், இந்த ஊரில் பிச்சை எடுக்கிறவர் நாயை வச்சுட்டு. போவாங்க. நம்ம இங்கிட்டு போகலாம். இந்த பாட்டியை பாருங்கள், எவ்வளோ கூலாக தம் அடிச்சுக்கிட்டு அப்படியே போகிறாங்கன்ட்டு. ஒரு கையில் சிகரெட்டு, ஒரு கையில் வண்டி. ஸ்பெயினில் வந்து இந்த எம்பனடான்றது ரொம்ப ஃபேமஸ்ஸு, நம்ம ஊர் பப்ஸ் மாதிரி. வாங்க, அதான் இந்த ஷாப்பில் விற்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். எல்லாமே நம்ம ஊர் பப்ஸ் மாதிரி. நமக்கு தேவையான காண்டிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இங்கே இந்த ஊரை கூட்டுறாரு பாருங்கள், எவ்வளோதான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கார் இந்த தம்பி. இங்கேருந்து உங்களுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி காமிக்கிறேன். எல்லா ஸ்ட்ரீட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்ட்ரீட்ஸ்லாம், சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோ எடுக்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது நம்ம சாதாரண கேமராவில். இங்கே இருக்க நாயை பாருங்கள். இந்த ஊர் பேக்கரி ஷாப் மாதிரி. இங்கே பாருங்கள், இன்னொரு ஹஸ்கி டாக் வருது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு ஹஸ்கி டாக் பக்கத்தில் இருக்கோம். பார்க்கவே செம்ம டெரராக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். You will come in YouTube yeah. இந்த ஊர் பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு. நம்ம ஊர் மாதிரி எந்த பிரம்மாண்டமும் இல்லை. மொத்தம் ஒரு மூணு பஸ்ஸு நிற்கிது, அப்படியே வர வர போயிட்டே இருக்குது. இப்போ வாங்க நம்ம கிராஸ் பண்ணி நம்ம ஷிப்புக்கு போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பெயின் கேடிஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி என்ன வேர்ல்டில் எந்த நாட்டுக்கு போகணும் அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் திங்ஸை ship Karthik சேனலில் ரெகுலராக எடுத்து அப்டேட் பண்ணுறேன். ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள்.